சிலுப்பா, ஏ சிலுப்பா,
என்ன எதுக்கு வந்திருக்கீங்க? அந்த தண்ணி பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிருச்சுல்ல, பிறகு எதுக்கு எங்க வீட்டுக்கு வர்றீங்க? இப்படி ஓயாம எங்க வீட்டுக்கு வர்ற வேலை வச்சுக்கிடாதங்க.
என்னது உன் வீடா? குடுமி, உன் சம்பாத்தியத்துல வாங்கி வச்சிருக்கியோ? இது என் வீடு, வாடகைக்கு விட்டுருக்கேன், ஞாபகம் இருக்கட்டும்.
வீட்டை நீங்க சொந்தமா வச்சிருந்தாதான் அது உங்க வீடு. வாடகைக்கு தான் விட்டுட்டீல்ல, இதுக்கப்புறம் இது எங்க வீடு. அதனால எங்க வீட்டுக்குள்ள இப்படி ஓயாம வர்ற வேலை வச்சுக்கிடாதங்க. எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே நின்னு கேளுங்க.
என்னது, நான் வெளியே நின்னு கேட்கணுமா?
ஆமா, வாடகைக்கு விட்டாச்சுன்னா எங்க வீட்டுக்குள்ள இப்படி எல்லாம் கால் எடுத்து வைக்க கூடாது. அதுதான் ரூல்ஸ். பத்து வீடு வச்சிருக்கேன், உங்களுக்கு இது கூட தெரியாதோ? எல்லார் வீட்டுக்குள்ள இப்படிதான் நுழைவீங்களோ?
நீ அன்னைக்கு என்கிட்ட பம்மிக்கிட்டு வந்து வீடு வாடகைக்கு தாங்கன்னு கேட்டல, அன்னைக்கு பாவம் பார்த்து உனக்கு வீடு வாடகைக்கு விட்டேன்ல, என்னைய தான் சொல்லணும். குடுமி ரொம்ப ஆடான்னு எனக்கு அப்ப தெரியாம போச்சு.
இங்க பாருங்க ஓனர் அவியலை, அனாவசியமான பேச்சுகள் வேண்டாம். இப்ப எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
ஆமா, உங்க ஆத்தலங்க?
எங்க அம்மா கறி வைக்கிறதுக்கு காய் வாங்க போயிருக்கா. வர்றதுக்கு நேரம் நீங்க பிறகு வாங்க. அதுவும் எங்க அம்மா வீட்டுக்குள்ள வந்த உடனே வந்து நுழைஞ்சிடாதீங்க. எங்க அம்மா வீட்டுக்கு வந்து எனக்கு சமைச்சு சாப்பாடு தந்த பிறகு நீங்க வீட்டுக்கு வந்தா போதும்.
அப்படியே அப்படியே எத்தனை மணிக்கு வரணும்னு நேரத்தையும் குறிச்சு கொடுத்துரு.
சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேல தான் நாங்க தூங்கி முழிப்போம். நீங்க அப்ப வந்தா போதும். அதுவும் அஞ்சு டு அஞ்சரைக்குள்ள நீங்க வந்துடணும். அப்பதான் பேச முடியும். இல்லைன்னா எங்க அம்மா காஃபி போட போயிருவா.
ஓஹோ, ரூல்ஸ் பத்தியல ரூல்ஸ். நீங்க பெரிய கலெக்டர், உங்ககிட்ட பேசறதுக்கு நாங்க அப்பாயின்ட்மெண்ட் வாங்கிட்டு வரணும். காலையில ஒரு வேலைக்கு கூட போகாம வீட்டையே சுத்திக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இவியல சந்திக்க நாங்க அப்பாயின்ட்மெண்ட் வாங்கிட்டு வரணும். பேதி இருப்பா குடிமிக்காரி, உங்ககிட்ட டைம் பார்த்தா வந்து பேசணுமானே? நான் இந்த வீட்டுக்கு ஓனரா இல்ல நீ ஓனரா?
இங்க பாருங்க, யாரு ஓனரா இருந்தா எங்களுக்கு என்ன? எங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படிதான் இருக்கு. நாங்க இத்தனை மணிக்கு இதை இதை செய்வோம். அந்த நேரத்துக்கு எங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண கூடாது. இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க? அதான் எங்க அம்மா இல்லைன்னு சொல்லிட்டல, போங்களா.
அப்படியே வீட்டு வாடகைக்கு தான் வந்திருக்கேன், எடுத்து வை. நீங்க காய் வாங்கி கறி வாங்கி குழம்பு வச்சு காப்பியை போட்டு ஒண்ணா ஊத்தி குடிங்க. வாடகை தந்துட்டு குடிச்சீங்கன்னா நாங்க எப்பவும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் உங்களை. வாடகை எடுத்துவா குடுமி.
என்னது வாடகையா? அதுக்குள்ளேயேவா ஒரு மாசம் ஆயிட்டு?
இல்ல குடுமி, இப்பதான் மாசம் பிறந்திருக்கு. பேதி எடுப்ப ஒன்னாம் தேதி வாடகை தரணும்னு சொன்ன இன்னைக்கு தேதி என்ன? அஞ்சாம் தேதி ஆகுது. இது வரைக்கும் நம்ம வாடகை வீட்டுல இருக்கமே, வாடகை கொடுக்கணுங்க நினைப்பே கிடையாது. அன்னைக்கு என்கிட்ட வாடகைக்கு வீடு கேட்டு வரும்போது மட்டும் பாம்பால மூஞ்சி வச்சுட்டு நிக்க வேண்டியதா ஆத்தால மோளம். இப்போ வாடகை கேட்டு நான் வந்தா, ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, எதற்காக வந்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா குடுமிக்காரி. ஒரு நாள் தண்ணி இல்லைன்னா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா நீ. இதுக்காகவே உன்கிட்ட இன்னைக்கு வாடகை வசூல் பண்ணியே தீரணும்னு வந்திருக்கேன். இதுல நான் கறி வச்சு திங்க போறேன், காப்பி போட்டு குடிக்க போறேன், அந்த டைமுக்கு வந்துடுறேன்னு வசனம் வேற உனக்கு. இவ்வளவு பேசின பிறகு வாடகை வசூல் பண்ணாம நான் மாட்டேன். ஒழுங்கு மரியாதை எனக்கு வாடகை எடுத்து வை.
துடுதுப்புன்னு இப்படி வந்து நின்னு வாடகை தான் கேட்டா நாங்க என்ன பண்ண முடியும்? நானே ஒரு வேலையில போய் செட்டில் ஆகல. சின்னதா ஒரு வியாபாரத்தை ட்ரை பண்ணி பார்த்தேன், அதையும் நீங்க கெடுத்து விட்டுட்டீங்க. செலவுக்கு மேல செலவை இழுத்து விட்டுட்டீங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிற மாதிரி ஆக்கி விட்டுட்டீங்க. கை செலவுக்கே பணம் இல்லாம எங்க மாமாட்ட தான் கொஞ்சம் ரூபாயை நானே வாங்கி வச்சிருக்கேன். இப்போ வந்து நின்னுட்டு வாடகை கொடுன்னா நாங்க எப்படி கொடுக்க முடியும்?
அப்படியா கொடுக்க முடியலன்னா வீட்டை காலி பண்ணிட்டு போ.
ஆமா பண்ணுவாவ. குடியிருக்க வீட்டை எப்படி உடனே காலி பண்ணிட்டு போக முடியும் உங்க இஷ்டத்துக்கு? இந்த மாதிரி வாடகைக்கு வீட்ல இருக்கவியெல்லாம் காலி பண்ணணும்னா நீங்க முன்கூட்டியே அறிவிப்பு கொடுக்கணும். எனக்கு நீங்க நோட்டீஸ் விடணும், அதுவும் ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அப்பதான் நாங்க காலி பண்ணுவோம். துசாண்டி எங்களுக்கு எல்லாத்தையும் டீடைலா சொல்லிட்டாவே.
யாரு அந்த மீன்காரியா? இன்னைக்கு அவளை சட்டியில போட்டு வார்த்துறியே. இங்க பார் குடுமி, என்கிட்ட இந்த ரூல்ஸ் எல்லாம் பேசுற வேலையை வச்சுக்கிடாத. பேசிட்டு வச்சுக்க குடுமி அறுத்துட்டு போயிட்டே இருப்பேன். ஒழுங்கு மரியாதை வீட்டு வாடகை எடுத்து வை. வாடகை கேட்டு வந்தாலும் வீட்டை அறிவிப்பு கொடுத்துட்டு வரணுமா, காலி பண்ணனாலும் அறிவிச்சிட்டு வரணுமா? வந்தே ஒரு மாசம் தான் அது, இதுல எங்க ஆறு மாசத்துக்கு முந்தைய உனக்கு பயண நோட்டீஸ் விட?
அப்படின்னா இப்பவே நோட்டீஸ் கொடுங்க, நான் ஆறு மாசம் கழிச்சு காலி பண்ணிடுறேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? ஒத்த பைசா கூட அட்வான்ஸ் தராம வந்திருக்க குடுமி. நீ எல்லாம் லா பாயிண்ட் பேசுறிய, லா பாயிண்ட். இதுக்கெல்லாம் இந்த மீன்காரி தானே காரணம். இன்னைக்கு அவ கொண்டே அறுத்து முடியும். ஒழுங்கு மரியாதை இப்ப எனக்கு வாடகை பணத்தை எடுத்து வைக்கணும். இல்லையா வாடகை தந்துட்டு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ரெண்டுல ஒரு முடிவை சொல்லு, நான் போனேன்.
என் கையில ரூபா இருந்தா அப்பவே நான் எடுத்து உங்க மூஞ்சில விசிறி இருப்பேன். எங்க எங்க கிட்ட ரூபா இருக்கு? நாங்களே கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம். ஒரு மாசம் வாடகை நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம்.
என்னது கேக்கல?
உங்க மாமாக்கு போன் போட்டு கேட்டுட்டு ரூபா இருந்தா எடுத்துட்டு வந்து தாரேன்.
இங்க பார் குடுமி, நீ உன் மாமா கிட்ட கேப்பியோ மச்சான் கிட்ட கேப்பியோ அத பத்தி எல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நான் எல்லார்கிட்டயும் வாடகை வசூல் பண்ணிட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள நீ என் வீட்டுல பணத்தோட வந்து நிக்கணும். இல்ல உன் குடுமி என் கையில இருக்கும்.
சரோஜக்கா, என்னக்கா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கிய?
ஆமா, நீ காய் கறி எல்லாம் வாங்க போயிருக்கதா உன் மோவ சொன்ன. கையில ஒரு காயும் காணோம் கறியும் காணோம்.
சரோஜக்கா, பக்கத்து வீட்டு பாட்டிக்கு தெரியாம வீட்டு முருங்கை மரத்துல ரெண்டு முருங்கைக்காய் பறிக்கலான்னு போனேன்க்கா. ஆனா அவிய வெளியவே நிக்காவ, அதான் வந்துட்டேன்க்கா.
ஓஹோ, நீங்க இதான் காய் வாங்குற லட்சணமா? என்ன குடுமி, காய்கறி இப்படிதான் வாங்கிட்டு இருக்கீங்களா?
நாங்க என்ன பத்து வீட்டு பத்து மாடா வச்சிருக்கோம். இல்லாத பட்டவிய வேற என்ன செய்வாவ? யாருக்கிட்டயாவது ரெண்டு காய்கறியை வாங்கி போட்டு கறி வைக்கலாமேன்னு தான் போயிருப்பா எங்க அம்மா.
நீ அப்படி சொல்லலையே. காய்கறியை வாங்கிட்டு வந்து சமைச்சு முழுங்கிட்டு அஞ்சு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்போம்னு சொன்ன. இதான் அந்த லட்சணமா? பெரிய முதலமைச்சர்னு நினப்பு. இங்க பார் குடுமி, மறுபடியும் சொல்லி கேட்டுக்க. நான் வீட்டுக்கு போய் சேரக்கல நீ பணத்தோட வீட்டுல வந்து நிக்கணும். இல்ல குடுமி இன்னைக்கு அறுபடம்.
சரோஜாக்கா என்ன காட்சி? அத உன் மவ குடிமீட்ட கேளு.
சாமிமா என்னாச்சுமா? சரோஜாக்கா எதுக்கு இப்படி கோவத்துல போறாவே? அது என்னைக்கு முகத்தை ஒழுங்கா வச்சுட்டு போனவ எப்பவுமே கோவத்துல தான் போவாவே. நம்ம இத்தனை நாளா சொந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் ஒரு நடிப்பு நடிச்சிட்டு தெரிஞ்சாவ. என்னைக்கு அவிய வீட்டுக்கே வாடகைக்கு வந்தோமோ இப்ப ரொம்ப தான் நம்மள பேசியாவ. இதுக்கு மேல அவிய ஒரு நாள் கூட தாமதிக்க மாட்டாவளா. வாடகைய உடனே அவியலுக்கு கொடுத்தாகணுமா, இல்லனா வீட்டுக்கு பூட்டை போட்டுட்டு போயிருவாங்களா சாமானெல்லாம் அள்ளி வெளியே போட்டுட்டு. சை, இந்த ஓனர் அவியலுக்கு பத்து வீடு பத்து மாடு இருந்தாலும் ஆசை அடங்கல பத்தியா? நம்மகிட்டயே போட்டிக்கு வர்றாவ எதுக்குன்னே தெரியல. சாமிமா இப்ப வாடகை ரூபாய்க்கு என்னம்மா பண்ண? நான் மாமாக்கு தான் போன் போட்டு கேட்க போறேன். அப்பாட்ட கேட்டா கண்டிப்பா ஏசுவாவே. அதனால மாமாட்ட போன் போட்டு கேட்டுட்டு அவியலுக்கு ரூபாய் கொண்டு போய் கொடுத்துருவோம். இப்படி ஓயாம எல்லா மாசமும் மாமாட்ட கேட்டு கொடுக்க முடியுமாம்மா? எம்மா அதுக்கு தான் நான் சொன்னேன், சேகர் வேலை செய்யற இடத்துல நானும் வேலைக்கு போய் சேர்றேன்னு. நீ தான் வேண்டான்னு சொன்னா. சரி வியாபாரம் பண்ணலாம்னு நினைச்சோம், அதுவும் இப்ப நம்மளால முடியல. அந்த குழந்தை எத்தனை மாசம் ஆனாலும் அவ தான் வியாபாரம் பண்ணுவேன்னு தலைகீழ நிக்கா, வயிறு பெருத்துக்கிட்டே போகுது. ஆனாலும் உட்கார்ந்தாது வியாபாரம் பண்ணிட்டு போயிடுறா. நம்மளுக்கு அந்த திறமையும் இல்ல, ரூபாயும் இல்ல கையில. பிறகு என்ன செய்ய? நம்ம இப்படி இப்படிதான் எப்படியாவது ரூபாயை கொடுக்கணும். இந்த தடவை மாமாட்ட வாங்கி கொடுத்துடலாம், அடுத்த தடவைக்கு நம்ம யோசிப்போம்.
சரி சாமி, மாமாக்கு போன போட்டு கேளு.
ம் சரிம்மா.
மீன்காரி, ஏ மீன்காரி, இவ என்னெல்லாம் வேலை பார்த்தாலும் எல்லா வேலையும் அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. இவளாலதான் அந்த குடுமி டிங்கு டிங்குன்னு என்கிட்ட ஆடிட்டு தெரியா. இன்னைக்கு இந்த மீன்காரிக்கு இருக்கு. மீன்காரி, ஏ மீன்காரி.
அண்ணி வாங்க அண்ணி, உட்காருங்க அண்ணி. காபி சாப்பிடுறீங்களா டீ சாப்பிடுறீங்களா? நானே என் கையால போட்டுட்டு வரேன். என்ன வேணும் அண்ணி?
ஏ உன் ஆத்தா தான் வேணாம், அவளை கிளாஸ்ல பிடிச்சு போட்டு கொண்டு வா.
அண்ணி நான் அம்மா வர சொல்றேன்.
ஏ போயிட்டு வர சொல்லு. இந்த பண்ணு கொண்டக்காரிக்கு என்னாச்சு? என்னை பார்த்தாலே ஒரு மாதிரி மூஞ்சி வெட்டிக்கிட்டு போவா. இப்ப அண்ணி அண்ணின்னு பயணம் போறாள் என்ன? என்ன கருவாடு, உன் ஆத்தா மீன் எங்க? மறுபடியும் உன் மூஞ்சியே கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறிய எதுக்கு?
எங்க அம்மா மீன் குழம்பு வச்சிட்டு இருக்காளா, இப்ப அதை விட்டுட்டு வர முடியாதுன்னு சொன்னா.
ஏன் அதை விட்டுட்டு வந்தா சட்டி குடிச்சிருமா?
இல்ல நீ அடுப்புல வச்சிட்டு வந்தா குழம்பு ருசியா இருக்காது, அதுக்கு தான் சொன்னா.
அப்படின்னா உங்க அம்மா அடுப்புல வைக்காம மீன் குழம்பு வைப்பா?
அடுப்புல தான் இருக்கா, நீ விட்டுட்டு வரக்கூடாதுன்னு அங்க அம்மா சொன்னா. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
யார் வீட்டுக்கு போனாலும் பெரிய ஆட்களை யாரும் பார்க்க முடியல. எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஊயா கோமரியல் தான் வந்து முன்னாடி நிக்காளுவ கொண்டைய காட்டிக்கிட்டு. இங்க பார் கருவாடு, உன்கிட்ட எதையும் பேச முடியாது. உன் ஆத்தா மீன்காரிய பார்த்து பேசிட்டு தான் போவேன், வர சொல்லு.
அண்ணி அதான் சொன்னேன்ல, எங்க அம்மா குழம்பு விட்டுட்டு வர மாட்டா.
சரி, குழம்ப கூட்டிட்டு வர சொல்லு. பேதி இருப்பாள்வ என்ன வரத்து வராள்வ. வெளியே வந்தாதான் நாக்க நீட்டி போட்டுக்கிட்டு பேச வேண்டியது. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா தானே தெரியுது.
ஹவுஸ் ஓனர் வந்திருக்காலே மரியாதை கிடையாது. வாரட்ட அந்த மீன்காரி இன்னைக்கு கொண்டே அறுத்துறேன்.
ஓனரு, என்ன ஓனரு உங்களுக்கு இப்ப பிரச்சனை? ஒரு காரி வைக்க விட மாட்டேங்கிறீங்களே, எதுக்கு?
ஆமா, எதுக்கு எதுக்கு? நல்லா கேளு மீன்காரி.
எப்ப பார்த்தாலும் என்னையவே தேடி தேடி வீட்டுக்கு வாரிய. காதை முடியறதுக்கே இப்ப நேரம் இருக்கா? எனக்கு சமையல் வேலை இருக்கு ஓனரு.
ஆமா மீன்காரி, உன்னை பார்த்து கதை விடையில என்னால இருக்க முடியாது. உன்னை கூப்பிட்டு வச்சு என்னைக்கு நான் பையனை கதை குழுந்த கதை விட்டேன்? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்கேன்.
பேரவு எதுக்கு தேடிட்டு வந்தீங்க ஓனரு? ஏது பேசினாலும் பேரவு வீட்டுக்கு வந்து பேசியே போங்க.
நான் பேசுறதுக்கு வரல, வாங்கறதுக்கு தான் வந்திருக்கேன்.
என்ன வேணும்? மீன் கறி எதுவும் கேட்டு வந்திருக்கீங்களோ? சொத்த நேரம் வெயிட் பண்ணுங்க, என்ன சமையல் முடியல. குழம்பு காஞ்ச பிறகுதான் ஊத்தி தர முடியும், அப்பதான் ருசியா இருக்கும் ஓனரு.
என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா இல்ல இப்படி தெரியுதா? என் மீன்காரி, நான் என்னைக்கு வாட்ட வந்து குழம்பு வாங்கி சாப்பிட்டுருக்கேன்? என்ன பேச்சு பேச்சியா பையனை பேச்சு? அந்த மீன் கூட கழுவி ஊத்தி குழம்பு வச்சிருப்பாருக்கு இவ்வளவு பெரிய விளம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியா? வாங்க வந்தேன்னு சொன்னோனே மீன் குழம்பு வாங்க வந்தேன்னு நினைச்சிட்டியா? தேதி எனக்கு என்ன ஆகுது? வாடகை பணம் கேட்டு வந்திருக்க மீன்காரி, எடுத்துட்டு வா, நான் அடுத்த வீட்டுக்கு போட்டோம்.
வாடகை ரூபா தான் கேட்டு வந்தீங்களாங்க. நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் சாயந்தரம் வீட்டுக்கு வந்து வாடகை பணத்தை தந்துட்டு சம்மந்தியை பத்தி பேச வேண்டியிருக்கு, அப்படியே பேசிட்டு வந்துடுறேன்.
எங்க அம்மையை பத்தி அப்படி என்ன பேச போற? ராத்திரிக்கு என்ன சமைக்க அவ்வளவு பாதி வாங்கிட்டு வரலானா?
இங்க பாருங்க ஓனரு, எங்களுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் நீங்க கேட்காதங்க. உங்களுக்கு வாடகை பணம் தானே வேணும், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நானு வீட்டுல வந்து இருக்கோம். நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் கறி வச்சு சாப்பிட்டுட்டு பிறகு எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஏன் அப்ப தாரதை இப்ப எடுத்து தர முடியாதா?
இப்பெல்லாம் தார முடியாது ஓனரு, எனக்கு வேலை கிடக்கு, குழம்பு அடுப்புல கிடக்கு. சமைச்சு முடிச்ச உடனே சாப்பிட்டோட பாசி எடுத்து கொண்டாடுது. நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் பேரவை எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஆமா மீன்காரி, உனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்க பணத்தை எடுத்துட்டு வந்து எனக்கு தரக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா வீட்டை தலைகீழ பரட்டி போட்டு அதுக்கு ஒரு ரூபாய் எடுப்பா நீ. என்ன கதை விடுறிய கதை? இப்படியே சொல்லி சொல்லி வாடகை தராம ஏமாத்தலான்னு பாக்குறியா?
ஓனரு, தாராம நான் எங்க போயிட போறேன்? சாயந்தரம் சம்மந்திட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு இப்ப போங்க, எனக்கு வேலை கிடக்கு.
ஏ அம்மம்மா, அந்த வீட்டு வேலை பார்க்க என்னமோ கலெக்டர் வேலை பார்க்குற மாதிரி நினப்புல தான் பேசிட்டு தெரியால்வே. வீட்டுக்குள்ள இருக்க ரூபாய் எடுத்துக்கொண்டு தர முடியாதா? என்ன ஏமாத்து வேலை நடக்கு? சாயங்காலம் எங்க அம்மாட்ட வந்து ரூபாய் கொடுக்காம இருக்கட்டும், மீன்காரி முடிய பிடிச்ச அறுத்துறியேன். சே, இந்த மீன்காரிட்ட பேசவே முடியல. இந்த குடுமிட்ட என்ன சொல்லி கொடுத்தான்னு கேட்கலான்னு வந்து அதை மறந்துட்டேனே. வீட்டுக்கு வரலாம்ல அன்னைக்கு அங்க வச்சுக்கிறேன். ஏய் மட்டே மட்டே, அவ்வளவு பையனை மட்டே மொத்தமா உள்ளதான் அடைஞ்சிட்டு கிடக்குது போல. வெளியே வாங்க யாரா இருந்தாலும்.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்? குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வந்துவிட்டால் வாடகை என்ன தர வேண்டும்?
முதல்ல எனக்கு வீட்டு வாடகை எடுத்து வைங்க. அதுக்கு பிறகு குமரி பெண்ணு உள்ளத்தை பார்த்து கும்மி அடிச்சிட்டு வாடகை கொடுங்க.
ஓனர் அப்படின்னா குடியிருக்க வரலாமா?
சரி, முதல்ல குடியிருக்க வீட்டுக்கு வாடகை தாங்க, அத வாங்க தான் வந்திருக்கேன்.
ஓனர் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால வாடகை இல்ல ஓனர், ரூபாய் எல்லாம் செலவாகிருச்சு.
அப்படியே அப்போ வீட்டை காலி பண்ணிட்டு போங்க. ஏற்கனவே போன மாசமே வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லியாச்சு. தொல்லை பண்ணிட்டு இங்கே உட்கார்ந்து கிடக்க வேண்டியது, வாடகை தரது கிடையாது. நாலு பேர் ஒரு பொண்டாட்டி வேற. சோதனை பெருஞ்சோதனை.
ஓனர் இன்னும் ஒரு மாசம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அடுத்த மாசம் நான் வாடகை ரூபாய் தந்துருவேன்.
அது எப்படி அடுத்த மாசம் மட்டும் வாடகை எப்படி வரும்? அடுத்த மாசம் புருஷன்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டும்பா. உங்களால என் வீட்டுல குடி வச்சுட்டு என்னால போராட முடியல. ஒழுங்கு மரியாதை வீட்டை காலி பண்ணிட்டு போங்க.
ஓனர் நீங்களே வாடகைக்கு வீடு தரலன்னா வேற யாரு தருவா எங்களுக்கு? இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கங்க ஓனர், அடுத்த மாசம் சேர்த்து தந்துடுறோம். ப்ளீஸ் பொண்டாட்டிக்காக விட்டு கொடுங்க.
ஆமா, அந்த நாலு மொட்டையில அந்த பொண்டாட்டி எங்க?
ஓனர் பொண்டாட்டிக்கு கை கால் வலிக்குதுன்னு அமுக்கி விட்டுட்டு இருக்கானுங்க ஓனர், நீங்க அதை பார்க்கணுமா?
சை, கர்ம கர்ம கர்ம. இங்க பார் மட்டை, சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தான் டயம். அதுக்கு மேலே வாடகை வரல. பொண்டாட்டி இருக்க முடியாது, புருஷன் இருக்க முடியாது, எல்லாத்தையும் காலி பண்ணி விடுவேன்.
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்ந்து இப்ப நாங்காலி.
குழந்தை, ஏ குழந்தை, இவளுக்கும் வீட்டுல வந்து வாடகை கொடுக்கணுமேனு ஒரு அக்கறை கிடையாது. கேட்டா மட்டும் வாடகை கொடுக்கதான் யாருமே பண்ணியேன்னு சொல்லுவா. ஆனா இது வரைக்கும் ஒரு மாசம் கூட வீட்டுல வந்து வாடகை கொடுத்ததே கிடையாது. தொண்டை தண்ணி போக இவ வீட்டுல வந்து நான் கத்தனா ஆள படுக்க செருப்பு தேய தேய வீடு வரைக்கும் நடக்க வேண்டியிருக்கு. குழந்தை, ஏ பையன குழந்தை, எந்த ஆளுதான் பயணம் போவால தெரியல.
மாமா வந்து பொண்ணே.
டாடி, நீங்க தான் இருக்கீங்களோ? எப்படி இருக்கே டாடி? பார்க்கவே முடியல.
அதுவாமா, என் குழந்தைக்கு வளகாப்பு பண்ணதுல இருந்து வேலைக்கு போயிட்டு இருக்கம்மா. அவ பிரசவத்தை நாங்க தானே பார்க்கணும், அதுக்கு பணம் சேர்க்கணும்ல, அதுக்காக தான்மா ஓடி ஓடி வளைச்சின்னு இருக்கிறேன்.
அப்படியே டாடி வேலைக்கு போறீங்களோ, அதை பார்க்க முடியலையோ?
ஆமாம்மா ஓட்டுரு பொண்ணு, நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கே டாடி. நான் குழந்தைய பார்த்து வாடகை பணம் கேட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
வாடகை பணம் தானுமா, அதே குழந்தையாண்டு கேட்டுன்னு இருக்கிற, என்னாண்டு கேளு இனிமேட்டு. அதான் நான் வேலைக்கு போறேன்ல, நான் தந்துடுறேம்மா.
டாடி, உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க வேற இருக்கு, நீங்க சம்பாதிச்சு வைங்க டாடி. அதான் அந்த குழந்தைய தாரேன்னு சொன்னால வாடகை பணத்தை, அவளை கூப்பிடுங்க, அவட்ட வாங்கிட்டு போறேன்.
அவ மாப்பிள்ளை கூட எங்கேயும் வெளியே போயிருக்கிறாமா, நானே தந்துடுறேன். இன்னைக்கு எனக்கு சம்பள நாள் தான், வாங்கின்னு வந்து வீட்டுல தந்துடுறேம்மா.
ஆ சரி டாடி சரி. ஒரு வீட்டுல வாடகை வந்துக்கிடாது. நடந்து நடந்து என் கால் வலிச்சதுதான் மிச்சம். ஓனருங்கிற ஒரு மரியாதையும் கிடையாது. இன்னைக்கு வாடகை வந்த மாதிரி தான். வாடகை மட்டும் தராம இருக்கட்டும், இந்த மாசம் மொத்த பேரும் காலி பண்ணி விட்டுரு.